Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
சுகுணா, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். தேர்தலில் பணியாற்றுவது தொடர்பாக திமுக தரப்பில் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவுடைய கூட்டத்தை திமுக தீவிரப்படுத்துது. இன்னொரு பக்கம் அதிமுகவினுடைய ஐடி விங்கை வைத்து அவர் எடப்பாடி பழனிசாமியும் பல முனைகளில் ஆலோசனைகளை வழங்குகிறார். குறிப்பாக அவர் சொல்லும் பொழுது 10% வாக்குகளை அதிமுக இழந்திருக்கிறது, 40% இளைஞருடைய வாக்குகளையும் கவர்றதுக்கான வியூகத்தை நீங்க வகுங்கன்ற அளவுக்கு போயிட்டாங்க. என்ன பிளான் இருக்குது திமுக வெர்சஸ் அதிமுக இடையில?
இல்லை, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வந்த உடனேயே திமுகவில் வந்து ஒரு தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுன்னு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 கூட்டம் வரைக்குமே நடந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்ததற்கு பிறகு அதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் தேர்தல் முடிவுகள் வந்து ஏன் வந்து நம்ம தோல்வி அடைந்தோம்னு சொல்லிட்டு மாவட்ட வாரியான ஆலோசனை கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி நடத்தினார். ஆனால் திமுக ஸ்பீடாக வந்து சட்டமன்ற தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழு அமைச்சு அதுக்கான ஆலோசனை முடிவுகள் அப்படிங்கிறது போயிட்டாங்க. அப்போ அந்த கட்டம் வரைக்குமே வந்து ரேஸில் பார்த்தீங்கன்னா திமுக தான் முன்னாடி இருந்தது, அதிமுக பின்தங்கி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. அதாவது ஐடி விங் அதெல்லாம் பேசியிருக்கிறாரு. ஆனால் இதில் என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய இடைவெளி, அவர் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அதிமுக தரப்பில் வந்து 2% எங்களுடைய வாக்கு வந்து அதிகரித்திருக்கிறது கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விடனாங்க. இப்போ 10% குறைந்திருக்கிறதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். திமுகவை பொறுத்தவரை அந்த தேர்தல் வியூகம் அப்படிங்கிறது என்ன பார்க்குறேன்னு சொன்னால் வந்து 3 விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து பார்த்தோம்னா கூட்டணி. 1967லேருந்தே தமிழ்நாட்டில் வந்து கூட்டணிகள் அப்படிங்கிறது தான் தேர்தல் வெற்றி தோல்விகளை தீர்மானித்திருக்கின்றன. ஒரு சில அரிதான சந்தர்ப்பங்கள், அப்போ ஜெயலலிதா 2014 தனியாக நின்று வெற்றி பெற்றார்கள். அன்றைக்கி கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே தனித்தனியாக நின்றார்கள், அதிமுக வெற்றி பெற்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை தவிர பெரும்பாலான நேரம் கூட்டணியுடைய பலம்தான் ஒரு தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானித்திருக்கின்றன. திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி ரெண்டையும் எடுத்து பார்த்தோம்னா திமுக கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் பலமானதாக இருக்கிறது. சின்ன சின்ன உரசல்கள், இப்போ விடுதலை சிறுத்தைகள் அவங்ககிட்ட சில முரண்பாடுகள் இருக்கிறது, இல்லை காங்கிரஸ் கட்சியிலிருந்து சில அதிருப்தி குரல்கள் வரலாம் என்றாலுமே கூட இது வந்து இந்த கூட்டணியை முற்றிலுமாக உடைத்து விடுமா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே முழுமையாக உறுதியாக சொல்ல முடியாத ஒரு சூழல். இன்னைக்கு வரைக்குமே அவங்க வந்து திமுக கூட்டணி அப்படிங்கிறது உறுதியாக இருக்கிறது. எதிர்த்தரப்பில் அதிமுக கூட்டணியில் ஒரே ஒரு கட்சி இப்போதைக்கு தேமுதிக தான் இருப்பதில் பெரிய கட்சியாக அங்கே இருக்கிறாங்க. பாமக கிடையாது, பாஜக கிடையாது. அப்போ இந்த 2 கட்சிகள் மட்டும்தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறப்ப அரித்மெட்டிக் கால்குலேஷன் அடிப்படையில் பார்த்தோம்னா திமுக கூட்டணியில் தான் வந்து ஓட்டு பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, திமுகவினுடைய தேர்தல் வியூகத்தில் மிக முக்கியமானதாக நான் பார்க்குறது, இப்போ 5 வருஷம் இவங்க ஆட்சி புரிந்திருக்கிறார்கள் அப்படின்னாலே ஒரு அதிருப்தி வாக்குகள் இருக்கும். ஆன்டி இன்கம்பன்சி வாக்குங்கிறது எந்த கட்சி ஆட்சி செய்தாலுமே இருக்கும். இன்னொன்று, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே திமுக எதிர்ப்பை மையப்படுத்தி தான் வந்திருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பிஜேபி, அதுவும் திமுகவை எதிர்க்கிறது. நாம் தமிழர் கட்சி அவங்களும் திமுகவை எதிர்க்கிறாங்க. விஜய் நாளைக்கு வந்தாலுமே கூட திமுகவை எதிர்ப்பது தான்.
பலமுனை தாக்குதல் திமுகவுக்கு பலகீனம் அப்படின்றீங்களா?
இல்லை, அது பலம்ங்கிறேன். ஏன்னா திமுகவுக்கான அதிருப்தி வாக்குகள் நாலா பக்கமே சிதறும். அதிமுக கொஞ்சம் எடுத்துக்கும், பிஜேபி கொஞ்சம் எடுத்துக்கும், நாம் தமிழர் கொஞ்சம் கட்சி கொஞ்சம் எடுத்துக்கும், விஜய் கொஞ்சம் எடுத்துக்கிறப்ப இவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி அமைக்காம தனித்தனியாக நின்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து திமுகவுடைய அதிருப்தி வாக்குகள் அல்லது திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது சிதறும். அது திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கும். மறுபுறத்தில் இது ஏடிஎம்கேக்கு தான் மைனஸ் ஆக இருக்கும். ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான் அதிமுகவுடைய பலம். அது ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அதிமுக அறுவடை செய்ய முடியாமல் அது நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம், விஜய்க்கு கொஞ்சம், பிஜேபி கொஞ்சம் போச்சுன்னா அதிமுகவுக்கு வரக்கூடிய வாக்குகள் குறைய ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இன்னொன்று, அதிமுகவுடைய ஒரு பாரம்பரியமான வாக்கு வங்கியில் ஒரு கணிசமான வாக்கு வங்கி திமுகவுக்கு வந்திருக்கிறது. அருந்ததியர் வாக்குகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் மூலம் வரக்கூடிய ஆதி திராவிட வாக்குகளாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த மகளிர் உரிமை தொகை இலவச பேருந்து பயன் மூலம் வரக்கூடிய பெண்களுடைய வாக்குகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்திருக்கிறது. அதிமுக பொறுத்தவரைக்கும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சியினுடைய தலைமை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அதிருப்தி குரல்கள் இருக்குன்னு வெளியில வந்து பேசுகிறாங்க, இதெல்லாம் தாண்டினாலுமே கூட பெரும்பான்மையும் கட்சியினுடைய கொடி சின்னம் இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்தாலுமே கூட எம்ஜிஆர் காலத்தில் அல்லது ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலகட்டம் வரைக்கும் இருந்த அதிமுகவுடைய வலிமை என்பது இன்னைக்கு 100% முழுமையாக இல்லை.
இப்போ இந்த இடத்திட்ட அதிமுக என்ன பண்ண போகுது? நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை படி பார்த்தாலும் கூட 10% வாக்கு சரிந்திருக்கிறது, பிளஸ் 40% இளைஞர்கள் வாக்கு கவரணும் அப்படின்னும் பொழுது 50% வாக்கு அவங்களுக்கு இல்லை, அதை இழுக்கணும் அப்படின்றதான். அப்போ அவங்க ரேஸ்ல 50% வாக்கோடு தான் வராங்க. 50% வாக்கோடு வரும்பொழுது அந்த இடத்தை எந்த இடத்தை கொண்டு அவர்கள் நிரப்புவாங்க?
இல்லை. இப்போ இந்த மாவட்ட வாரியாக அவங்க ஆலோசனை கூட்டம் நடந்தப்போ வந்து ரெண்டு விஷயங்கள் நிர்வாகிகள் மறுபடி மறுபடி வலியுறுத்தியதாக நம்ம கேள்விப்படுகிறோம். ஒன்று வந்து பிரிந்தவர்கள் எல்லாம் மீண்டும் சேர வேண்டும் அப்படின்னு ஒரு தரப்பினுடைய கருத்துக்கள் சொல்லப்பட்டது. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி முற்றிலுமாக மறுதளித்து விட்டார். அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத அவர் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார். ஏன்னா அப்படி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் வந்து எடப்பாடி பழனிசாமியோட இடம் என்பது அதிமுகவில் கேள்விக்குரியதாகும். ஏன்னா அவர் ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கிடையாது. ஒரு சர்வதிகாரியாக யாரையுமே வந்து கேள்வியே கேட்க முடியாத சர்வ வல்லமை படைத்த ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி இல்லை. எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து முதல்வர் பதவிக்கும் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தாரோ அதே மாதிரி இன்னொருவர் எடப்பாடி பழனிசாமி இடத்தில் வருவதற்கு அதிக நாட்கள் ஆகாதுங்கிறது அவருக்கு தெரியும்.
இல்லை, இந்த கால்குலேஷன் உங்களுக்கு வந்து 2021 தேர்தலே வரலையா? ஏன்னா ரெண்டு தேர்தல்களை கடந்து அவர் ஒரு ஐகானிக்கா ஆட்சியை கட்சியை கைப்பற்றி தானே இருக்கிறாரு.
இல்லை, 2021 தேர்தலில் டிடிவி தினகரன் சசிகலா மட்டும்தான் இல்லை, ஓ பன்னீர்செல்வம் இங்கே இருந்தார். இப்போ ஓ பன்னீர்செல்வம் இல்லை, டிடிவி தினகரன் இல்லை, சசிகலா இல்லை. அவங்க நிர்வாகிகள் சொன்ன
இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, திமுக ஒரு பலமான கூட்டணியோடு சேர்ந்து அதிமுக எதிர்த்தாங்க. அப்படிப்பட்ட அதிமுகவுக்குள்ள அவங்க மேற்கு தமிழ்நாட்டையே கைப்பற்ற முடியல இல்லையா? அப்போ அவர் மேற்கு தமிழ்நாட்டை கூடுதல் பலத்தோடு இருக்கிறார். அவருடைய பலத்தை விரிவுபடுத்துறதுக்காக தென் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் போறார், தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளுக்குள்ளேயும் போறதுக்கான வியூகத்தை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வகுப்பார் இல்லையா?
இல்லை, இதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நான் முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் சொல்லிடுறேன். என்னன்னா வந்து அந்த நிர்வாகிகள் தெரிவித்த ஆலோசனைகள்ங்கிறது ஒன்று, கட்சியிலிருந்து பிரிந்து போனதால் நமக்கு வாக்குகள் கொஞ்சம் குறைந்திருக்கின்றன. குறிப்பாக வந்து தென் மாவட்டங்களில் முக்குலத்தோருடைய வாக்குகள் அப்படிங்கிறது குறைந்திருக்கிறது. அவங்க வந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் 3 பேரும் முக்குலத்தோரை சேர்ந்தவர்கள்ங்கிறனால முக்குலத்தோர் வாக்குகள் குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டதாக நமக்கு தகவல்கள் வருகின்றன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை முற்றிலுமாக மறுதளித்து விட்டார். ரெண்டாவது வந்து பலமான கூட்டணி, வலிமையான கூட்டணி இல்லை. நீங்கள் அந்த 2021 கேட்டப்ப தான் சொல்கிறேன், 2021 OPS இங்கே இருந்தார். அதே மாதிரி வலிமையான கூட்டணி இருந்தது, பிஜேபி இருந்தாங்க, பாமக, எல்லாமே இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து வெறுமனே தேமுதிக மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ ஆனால் அதை எடப்பாடி பழனிசாமி அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆமாம் நம்ம வந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார் நிர்வாகிகள்கிட்ட. வெளியிலேயே அதுதான் சொல்கிறாங்க. அப்போ அந்த வலிமையான கூட்டணிக்கு யார் வரப்போகிறார்கள்? பிஜேபி வந்து ஏற்றுக்கொள்ள எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. இன்னொரு பக்கம் பாமக இங்கே வருவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நீடிக்கிறது. வந்தால் பாமக தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளையோ காங்கிரஸையோ இழுப்பதற்கு தொடர்ச்சியாக அவர்கள் முயற்சி எடுத்தாலும் கூட அது இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பெரிய அளவில் பலம் அளிக்கவில்லை. இன்னொன்று நீங்கள் கேட்ட கேள்வி இருக்குது இல்லையா, இப்போ மேற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக இரண்டு பேருமே வலிமையாக இருக்கிறார்கள், திமுக பலவீனமாக இருக்கிறது என்பதுதான் கடந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இருந்த நிலைமை. ஆனால் அதுக்கப்புறமேல செந்தில் பாலாஜி அங்கே வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலுமே திமுக தான் வெற்றி பெறுகிறது, அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இல்ல சொன்ன அந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வருது. நீங்கள் சொன்ன மாதிரி தென் தமிழ்நாட்டில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சரியுது, குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாக்கு வங்கி உடையுது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இடத்தை கடம்பூர் ராஜோ அல்லது செல்லூர் ராஜோ அல்லது அதிமுகவினுடைய முக்கியமான தலைவர்கள் அங்க இருக்கிறாங்களே, எப்படி நீங்க மேற்கு தமிழ்நாட்டில் செங்கோட்டையன் தொடங்கி பல தலைவர்கள் இருக்கிறாங்க அதிமுக அப்படின்றப்போ தென் தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க இல்லையா? ஆர்பி உதயகுமாருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பு கொடுக்கிறார் அப்படின்றப்போ அந்த கால்குலேஷன் அவர் ஈடு செய்கிறார். ஒரு புள்ளி. ரெண்டாவது புள்ளி, திமுகவுக்கு அரசுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து தொடர் ஆர்ப்பாட்டங்களை கட்டமைக்கிறார் அப்படின்றப்போ இரண்டு முனை தாக்குதலை திமுகவுக்கு எதிராக எடப்பாடி கே பழனிசாமி தொடுக்கிறாருன்னு எடுக்க முடியாதா?
இல்லை, அதுதான் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, மேற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி அங்கே தான் இருக்கிறார், செங்கோட்டையன் அங்கே இருக்கிறார், எஸ்பி வேலுமணி இருக்கார். இத்தனை பேர் இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் மூன்றாவது இடத்திற்கு அதிமுக தள்ளப்படுகிறது. அதிமுகவுடைய கோட்டைன்னு சொல்லப்படக்கூடிய கொங்கு மாவட்டத்திலேயே, கொங்கு மண்டலத்திலேயே அதிமுக மூன்றாவது இடத்துல நாடாளுமன்ற தேர்தலில் தள்ளப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் மதுரை எடுத்துங்க, மதுரை ஒரு காலகட்டத்தில் அதிமுகவுடைய கோட்டை. அப்படிப்பட்ட மதுரையிலேயே மூன்றாவது இடத்துக்கு வந்து அதிமுக தள்ளப்படுகிறது. ராமசீனிவாசன் இரண்டாவது இடத்துக்கு வருகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஓ பன்னீர்செல்வமோ அல்லது டிடிவி தினகரனோ ஒட்டுமொத்தமாக முக்குலத்தோடைய வாக்குகளை வாங்கிவிட்டார்களா, அவர்கள் தான் வலிமை வாய்ந்த பிரதிநிதிகளா அப்படிங்கிறதுக்கு நம்ம உறுதியாக பதில் சொல்ல முடியாவிட்டாலும் கூட ஒரு கணிசமான பாதிப்பு இருக்கிறது. ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக ஒரு 5-6 OPS நிப்பாட்டினாலுமே கூட அவரால் அதிமுக விட அதிகமான வாக்குகளை ஓ பன்னீர்செல்வத்தால் பெற முடிகிறது.
இல்ல அந்த இடத்துல இப்போ ஓ பன்னீர்செல்வமே ராமநாதம் தொகுதிக்கு போறார் இல்லையா, அதுவே ஒரு பின்னடைவா பார்க்கப்படுகிறது. இன்னொன்னு, அதிமுக தென் தமிழ்நாட்டில் சறுக்குனதுக்கான காரணங்கள்ல ஒன்று ஓபிஎஸ் அப்ப இருக்கிறார் இல்லையா? ஓபிஎஸ் களத்துல இருந்தே அவர் சறுக்கிறார்னா அதை நீங்க எடப்பாடி பழனிசாமி மேல வைப்பீங்களா அல்லது ஓபிஎஸ் மேல வைப்பீங்களான்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா சுகுணா?
இல்லை, அதுதான் சொல்றேன். இப்போ ஓபிஎஸ் தான் வந்து அதிமுக மிகப்பெரிய வலிமை வாய்ந்த சக்தின்னு நான் சொல்ல வரல. 2021 தேர்தலே ஓபிஎஸ் உள்ள இருந்துமே அதிமுக தோற்று தான் போனது. ஆனால் இப்போ ஓபிஎஸ்க்கு பின்னடைவு இருக்கிறதா இல்லையா என்பதல்ல கேள்வி, அதிமுகவுக்கு பின்னடைவு இருக்கிறதா இல்லையாங்கிறது.
இல்ல அந்த வியூகம் எப்படி மாத்துறாருன்றது, அதிமுக தன்னுடைய பலகீனத்திலிருந்து எந்த புள்ளியில மீண்டு வரப்போகுது, பலமாக போகுது, அதான்
இல்ல, அதிமுக பலமடைய வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியம். ஒன்று வந்து கூட்டணியை வந்து வலிமையான கூட்டணியாக அமைக்க வேண்டும். ஏன்னா எதிர்த்தரப்புல திமுக கூட்டணி அவ்வளவு வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிறப்ப அதை வந்து வலிமையானதாக அதிமுக மாற்ற வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று, அவரே சொன்னது போல இளைஞர்களை கவர்வது அப்படிங்கிறதுக்கு என்ன விதமான வியூகங்கள் வைத்திருக்கிறார்கள். இன்னொன்று, அதிமுகவுடைய ஒரு நேச்சர், அது இயல்பு என்பதே ஒரு அங்கே வந்து ஐடியாலஜி, கருத்தியல் போராட்டம் அதெல்லாம் வந்து செகண்டரி தான். அங்கே வந்து என்னன்னா வந்து ஒரு கவர்ச்சிகரமான ஒரு வலிமை வாய்ந்த தலைமைங்கிறத அதிமுகவுடைய இயல்பு. எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அப்படிதான் இருந்தார்கள். அப்படி எடப்பாடி பழனிசாமி இன்னமும் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு வலிமை வாய்ந்த தலைவராக மாறவில்லை. அவர் கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தாலும் மாறவில்லை. அப்ப கட்சிக்குள்ளேயே வந்து அவர் தன்னுடைய வலிமையையோ அல்லது தன்னுடைய கவர்ச்சியை நிரூபிக்காதப்ப கட்சிக்கு வெளியில எப்படி நிரூபிப்பார்? அப்ப அதை முதல்ல நிரூபிக்கணும்.
பேசலாம்.
இன்னொன்று, இப்போ வந்து அதிமுகவுல இருந்து நான் இப்போ கணிசமான வாக்கு ஒரு சில சில செக்டார்ஸ் வெளியில போயிருக்காங்கன்னு சொன்னிருக்கேன் இல்லையா? இப்போ அருந்ததியர்களாக இருக்கட்டும் அல்லது ஆதி திராவிடர்களாக இருக்கட்டும், பெண்களுடையது, இதெல்லாம் மீண்டும் கொண்டு வரதுக்கு என்ன பண்ண போகிறார்? குறிப்பாக சிறுபான்மையுடைய வாக்குகள் பிஜேபி விட்டு வெளியில வந்தாலுமே கூட
அதுக்கு பாஜக எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளி போதாதா?
தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணணும்ல.
பேசலாம்
பிஜேபி செய்யக்கூடிய இப்போ பிஜேபி வந்து ஒரே நாடு ஒரு தேர்தலில் இருந்து பல விஷயங்களை கொண்டு வர்றப்ப எதிர்க்கட்சிகளுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட முடியல. இங்கே என்ன மாதிரியான எதிர்குரல்கள் வந்து அதிமுக வந்து வலிமையாக வைக்கப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
பேசலாம் பேசலாம்.